பையனை பார்த்தேன் அவன் என்னை நிமிர்ந்து பார்த்தான் அவன் தன்னோட கை கால் ரெண்டையும் ஒரு மாதிரியாக என் முன்னால் தூக்கி இருபது விரல காட்டினான் எனக்கு ஒன்றும் புரியல இதுக்கு என்னப்பா அர்த்தம்னு கேட்டேன் இதே கதையை இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருபது தடவை நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னா ரெண்டு பேர் சுவாரஸ்யமாக பேசிகிட்டு இருக்கிறப்போ குறுக்க புகுந்து தொந்தரவு பண்ணுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க அது ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும் இதே மாதிரி மின்காந்தம் கூட குறுக்க புகுந்து தொந்தரவு பண்ணும் கடைசியில் அது ஒரு பெரிய இடைஞ்சலில் கொண்டாந்து விட்ரும் சில வீடுகளில் கேபிள் கனெக்ஷன் இல்லாமல் சில தனியார் டிவி காட்சிகள் தெரியும் அதுக்கு என்ன காரணம்னா இந்த மின்காந்த குறுக்கீடு தான் காரணம் இதைத்தான் சுருக்கமாக இஎம்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் இன்டர்ஃபியரன்ஸ் இது ஏற்படக்கூடிய இடங்கள் எது எதுன்னு எடுத்துக்கிட்டால் அது ஒரு பெரிய பட்டியலாகவே போயிடும் இந்த இஎம்ஐ தொந்தரவு வந்து கேபிள் டிவியில் மட்டும்தான் இல்லை ராக்கெட் ஏவுதளத்தில் உள்ள ரேடார்கள் அங்கே உள்ள சில சக்தி வாய்ந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் விமான தளங்களில் உள்ள ரேடார்கள் கப்பல் தளங்களில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆன்டனாக்கள் இப்படி நிறைய சொல்லலாம் காவல் நிலையங்களில் பயன்படுத்தப்படுகிற வயர்லெஸ் தொடர்பு சாதனங்கள் கூட ஓரளவுக்கு இந்த மின்காந்த அலைகளை வந்து வெளியிடும் நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு ரேடியோ இருப்போம் அல்லது டிவி இருப்போம் அந்த சமயத்தில் பக்கத்து தெருவில் ஒரு மோட்டார் சைக்கிள் அல்லது காரு குறிப்பாக பெட்ரோல் இன்ஜின் அது போறப்போ அதில் உள்ள மின்காந்த மின்கலத்தில் வந்து அதாவது மேக்னட்டோ பேட்ரியிலருந்து வெளிப்படுகிற மின்காந்த அலை இங்கே வந்து டிவியிலையும் ரேடியோவிலையும் கரகரப்பு உண்டு பண்ணும் சரி இது வந்து பெருசாக என்ன இடைஞ்சல உண்டு கொண்டிருக்க போகுது அப்படின்னு நாம் அலட்சியமாக நினைக்கலாம் வயசானவங்களுக்கு மறதி நோயின்னு ஒன்று வரும்ல அல்ஷமீர் அதாவது மூளையில் உள்ள செல்கள் வந்து செயலிழந்து போயிடுறது அது செய்ய வேண்டிய வேலையை மறந்துடும் மனைவியே எதிரில் வந்து நின்னா கூட உன்னை எங்கேயோ பார்த்தது மாதிரி தெரியுதே அப்படின்னு இருப்பாங்க அப்படி ஒரு மறதி இந்த விசித்திரமான நோய்க்கு இதுவரைக்கும் மருந்தே இல்லைன்னு வேறு சொல்கிறாங்க இந்த மைக்ரோ ஓவன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமையல் அடுப்புகள் கூட மின்காந்த அலைகளை வந்து வெளியிடுது சமயத்தில் சில தொழிற்சாலைகளில் கூட பெரிய விபத்துக்களை இந்த இஎம்ஐ உண்டு பண்ணிவிடும் இதை பற்றி தீவிரமாக சிந்திக்க ஆரம்பித்ததே ஒரு விபத்துக்கு பிறகு தான் அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் இடையில் போர் நடந்ததே அந்த சமயம் அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானம் தாங்கி கப்பல் ஒன்று வியட்நாமை தாக்கிறதுக்கு தயாராக ஏவுகணைகளோடு கடலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது தற்செயலாக அந்த பகுதியில் கப்பல் தொலைத்தொடர்பு பகுதிக்கு அருகில் ஊடுருவிய இந்த சக்தி வாய்ந்த ரேடியோ அலைகள் ஏவுகணையில் இருந்த மின்னணு சர்க்கியூட்டை பூர்த்தி செஞ்சு விட்டுது அவ்வளவுதான் ஏவுகணை அங்கேயே வெடித்து செதறி போச்சு நூற்றி முப்பது பேர் அந்த இடத்துலேயே உடல் கருகி சேர்த்து போட்டாங்க ஏகப்பட்ட பொருள்கள் நாசம் இந்த விபத்துக்கான காரணம் என்னங்கிறத உடனடியாக யாராலையும் கண்டுபிடிக்க முடியல ரொம்பவும் கடுமையாக முயற்சி பண்ணி கடைசியாக கண்டுபிடிச்சாங்க இது வந்து இந்த இ